உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV.
வாழ்க்கையின் பல்வேறு வகையான சவால்களை சந்திக்கும் போது இவ்வாறான தன்முனைப்பு உரைகள் உற்சாகமூட்டுவதாக அமைகிறது என்று கூறினார் என் மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன். பேராக் சுங்கைப்பாரி வள்ளி தேசிய வகை அரசினர் தமிழ் பள்ளியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பினாங்கு காவல்துறையின் முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ தெய்வீகன் ஆறுமுகம் அவர்களின் தன்முனைப்பு வார்த்தைகள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. வாழ்வின் பல்வேறு வகையான சவால்களை சந்திக்கும் போது இதுபோன்ற தன்முனைப்பு உரைகள் உற்சாகமூட்டுவதாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் வெற்றி அடையலாம். இன்றைய சவால் நிறைந்த வாழ்க்கை பயணத்தில் பிரகாசமான எதிர்காலத்தை அடைவதற்கு இவ்வாறான ஊக்கமும் உற்சாகமும் நிறைந்த வார்த்தைகள் மாணவர்களுக்கு தேவைப்படுகிறது. அவைகள் மாணவர்களின் தன்னம்பிக்கையை வளர்ப்பதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. டத்தோஸ்ரீ தெய்வீகன் அவர்களின் வார்த்தைக்கும் வழிகாட்டுதலுக்கும் நன்றி கூறும் அதேவேளை நமது சமூகத்தின் மேம்பாட்டிற்கும் நலனுக்கும் கல்வி அமைச்சர் மாண்புமிகு ஃபட்லினா சீடேக் அவர்களின் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார் கல்வி அமைச்சின் சிறப்பு அதிகாரி என் மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன்.
சொஸ்மா ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சட்டம் என்று கூறினார் எம் குலசேகரன். சர்ச்சைக்குரிய பாதுகாப்பு குற்றங்கள் சிறப்பு நடவடிக்கைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு சோஷ்மா தொடர்பாக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டத்துறை சீர்திருத்த துணை அமைச்சர் எம் குலசேகரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சொஸ்மா ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சட்டம் என்று P H Bangi சைரிட்சன், P H Kelang V Ganapathi Rao, P H Jelutong R S N Rayer ஆகியோரின் கருத்துக்களை வரவேற்பதாக கூறினார். தாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது மலேசிய சட்டத்தின் கீழ் இது மிகவும் கொடூரமான சட்டம் என்றும் திருத்தம் செய்யாமல் தூக்கி எறியப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்ததை எம் குலசேகரன் நினைவுறுத்தினார். ஆனால் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மக்களவை கூட்டத்தொடரில் சொஷ்மா சட்ட திருத்தம் மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறித்த தனது இறுதி உரையில் குலசேகரன் கூறினார்.
இருபதுக்கும் மேற்பட்ட பல் நிபுணர்களை பாதிக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிப்லி ஹமாட் தெரிவித்தார். பல் மருத்துவ நிபுணர்கள் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று கூறினார் சுகாதார அமைச்சர் ஜுல்கிப்லி ஹமாட். மருத்துவ சட்ட விதிமுறைகளை அமல்படுத்தியதை தொடர்ந்து பதிவு நீக்கம் செய்யப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பல் மருத்துவ நிபுணர்களை பாதிக்கும் பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிப்லி ஹமாட் தெரிவித்தார். புதிய சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு முதலில் பல் மருத்துவ நிபுணர்களின் மேல்முறையீடுகளை அனுமதிக்க எம் டி சி ஒப்புக்கொண்டது. பல் மருத்துவ பேராசிரியர் பலர் யூனிவர்சிட்டி மலாயாவில் உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். சி விளையாட்டுப் போட்டிகள் மாநில அரசுகள் இணக்கம் தெரிவித்ததாக கூறினார் Hannah Yeoh. ஈராயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் SEA Games, Asean Para Games விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கு மத்திய அரசு இருநூற்று முப்பத்து ஐந்து மில்லியன் வெள்ளியை செலவழிக்க வேண்டும் என்று இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் Hannah Yeoh கூறினார். மாநில அரசுகள் இணைந்து நடத்துவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளன. சரவாக் முன்னூற்று ஐம்பது மில்லியன் வெள்ளியை மதிப்பிடப்பட்ட செலவில் பாதியாக சி கேம்ஸுக்காக பதினெட்டு வகையான விளையாட்டுப் போட்டிகளையும் ஆசியான் பாரா விளையாட்டுகளுக்கு எட்டு வகையான விளையாட்டுகளையும் ஏற்பாடு செய்துள்ளது. சபா நூறு புள்ளி ஐந்து இரண்டு எட்டு மில்லியன் வெள்ளியை ஒதுக்க ஒப்புக்கொண்டதையும் அவர் குறிப்பிட்டார்.
டிஏபியை சேர்ந்தவர்கள் சமயத்திற்கு எதிரானவர்களா? ராயர் கேள்வி எழுப்பினார். இஸ்லாத்திற்கு எதிரானவர் Jelutong P H R S N Rayar என்று கூறிய கருத்தை திரும்ப பெற மறுப்பு தெரிவித்த மக்களவையிலிருந்து மூன்று நாட்களுக்கு இடைநீக்கம் செய்தார் மக்களவை சபாநாயகர் எம் பி ராம்லி. ராயர் டிஏபியை சேர்ந்தவர் என்பதால் அவர் இஸ்லாத்திற்கு எதிரானவர் என்று அவாங் கூறியிருந்தார். எழுபது விழுக்காடு மக்கள் தொகை கொண்ட முஸ்லிம்களின் உரிமைகளை அவமதிப்பதாக அவாங் ஹசீம் கூறினார். மாநிலம் முழுவதுமாக சூதாட்ட மையங்களுக்கு தடை விதித்ததை அடுத்து உள்ளூர் மாவட்ட மன்றம் வருடாந்திர வணிக உரிமங்களை புதுப்பிக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டதாக கெடாஹ் மின்டேரி பெசார் சனூசி நூர் கூறினார்.
இன்ப நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி. Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.